வணக்கம், என்னுடைய பேர் சரவணகுமார். எங்க கம்பெனி பேர் வந்து Kuviran விண்டோஸ். நாங்க வந்து யூபிவிசில டோர்ஸ் அண்ட் விண்டோஸ், இந்த மாதிரி toughened glass works, wall paneling works இது எல்லாமே பண்றோம். யூபிவிசி பொறுத்தளவு அப்படி பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மரத்துல இருக்கிற டிராபேக்ஸ் ஓவர் கம் பண்ணி இதுல பண்ணியிருக்காங்க. இதுல மெயின்டெனன்ஸ்ன்றது உங்களுக்கு எதுவுமே கிடையாது, ஜீரோ மெயின்டெனன்ஸ் தான். மரம் மாதிரி மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை பெயிண்ட் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும், கரையாரிக்கிற பிரச்சனை வர்றது, இதெல்லாம் இது எதுவுமே வராது. இதுல மொத்தம் த்ரீ பேசிக் டைப்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா ஸ்லைடிங். ஸ்லைடிங்ல இந்த மாதிரி ரெண்டு கிளாஸ் ஷெட்ல வரும். ரெண்டாவது இதுலயே கொசுலோட சேர்ந்து வரும் ஸ்லைடிங் ஒரு மஸ்ட். வீடுகளுக்கு இது அதிகமா போற விஷயம். தேர்ட் திங், நீங்க எப்பயும் பாக்குற மாதிரி ட்ரெடிஷ்னலா இருக்கிற ஓப்பன், இது வந்து திறக்கிற ஜன்னல்னு சொல்லுவாங்க. இது இது விண்டோஸை பொறுத்தளவு இது இது நீங்க ரெஸ்ட் ரூம் வென்டிலேட்டர் இந்த மாதிரி கொடுக்கலாம், ஃபேன் வென்டிலேஷனோட சேர்த்து போடலாம். அடுத்தது நீங்க டாய்லெட் டோர், இது ரெண்டு அடி அகலம் ஏழு அடி உயரம். இது டாய்லெட் டோர்ஸ் இதுலயே வரும். இதுல இந்த மாதிரி ஃபேஸ் மிரர் எல்லாம் சேர்த்து கூட கொடுக்கலாம். இது பாக்குறது மூணு அடி அகலம் ஏழு அடி உயரம். இது வந்து பெட்ரூம் வந்து கமர்ஷியல் பேஸ்ல கொடுக்குற டோர்ஸ். இந்த மாதிரி சிஎன்சி கட் பண்ணி நம்ம இதுல கொடுக்கலாம். அதெல்லாம் மெட்டல்ல கட் பண்ணி கொடுக்கறத விட இதுல பண்றப்போ உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயா, காஸ்ட் வைஸ் அதோட கம்மியாகும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா டஃபன் கிளாஸ் ஐட்டம். டஃபன் கிளாஸ்ல நம்ம ட்ரை ஏரியா, வெட் ஏரியா யூஸ் பண்ற shower encloser. இது ஓப்பன் டைப், இது வந்து ஸ்லைடர் டைப். இது எல்லாமே நம்ம பண்றோம். மேல ஓடிஎஸ்ல வந்தது, ஃப்ரண்ட் எலிவேஷன்ஸ்ல வர்றது, பார்ட்டிஷன் பிரிக்கிறது, இது எல்லாமே பண்ணலாம். இந்த சைடு பாத்தீங்க அப்படின்னா வால் பேனல்ஸ், டபிள்யூபிசில வால் பேனல், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நம்ம தயாரிக்கிறோம். இது வேணா தான் பண்ணலாம். இது எல்லாமே இங்க இருக்கிறது எல்லாமே நம்ம ப்ராடக்ட்ஸ்.
ஆஃபீஸ் எங்கே சார் இருக்கு?
எங்களுடைய ஆஃபீஸ் வந்து மேல அனுப்பானடி ஹவுசிங் மெயின் ரோட்ல எங்களுடைய ஃபேக்டரி ப்ரொடக்ஷன் பாயிண்ட் எல்லாமே அங்க.
ஓகே.